பாலியல் கல்வி குறித்து விளக்கிய பிரதமர்! பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் துன்புறுத்தல்களை தவிர்க்க பிள்ளைகளுக்கு வயதுக்கு ஏற்ற பாலியல் கல்வி முறையை அமல்படுத்த வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கண்டி மாவட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கு அறிவுறுத்தும் நிகழ்ச்சி இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளதோடு, இது தொடர்பான திட்டங்களை தயாரிப்பதற்கு நிபுணர்களின் பரிந்துரைகள் மற்றும் ஆலோசனைகளை பெற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் இதன்போது கூறியுள்ளார். அங்கு மேலும் உரையாற்றிய பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, ஆறாம் தரத்திற்காக வயதுக்கு ஏற்ற வகையில் ஒரு புத்தகத்தை நாங்கள் தயாரித்துள்ளோம். பாலியல் கல்வி வழங்கப்பட வேண்டும் என்ற சுகாதார அமைச்சு, குறிப்பாக குடும்ப நல சுகாதார பிரிவு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. நம் நாட்டில் பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் துன்புறுத்தலுக்கு பிள்ளைகள் உள்ளாகும் போக்கு அதிகரித்து வருவதால் இதிலிருந்து பாதுகாக்க பிள்ளைகளுக்கு இது பற்றி கற்பிக்க வேண்டும் என்று குடும்ப நல சுகாதார பிரிவு மற்றும் சுகாதார அமைச்சு தொடர்ந்து எங்களிடம் கூறி வருகின்றன. அதேபோல் இது ஒரு பாரதூரமான பிரச்சினை என்று சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையும் எங்களிடம் கூறியுள்ளது. தங்களது உடலை பாதுகாத்துக் கொள்வதற்கு குறித்த பிள்ளைகளுக்கு அறிவுறுத்தப்பட வேண்டும் என்று கூறியுள்ளது. இது குறித்து அந்தந்த அமைச்சுகள் மற்றும் அதிகார சபைகளுடன் நாங்கள் கலந்துரையாடி வருகிறோம். பரிந்துரைகள் வழங்கப்பட்டு வருகின்றன என்று கூறியுள்ளார்.